என்னடா சோட்டு, நைட்டெல்லாம் ஒரே என்ன தூங்க விடல. எப்போ கல்லாகும் எப்போ கல்லாகும்னு ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாலே ஓப்பன் பண்ணி கொடுத்துடணுமே உனக்கு.
சித்தி, சின்ன பசங்கன்னா அப்படிதான் சித்தி. சின்ன வயசுல நீயும் அப்படிதான் இருந்திருப்ப.
அட நீ வேறடா, எங்கடா எங்கள் அம்மா எனக்கு இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதாவது உங்கள் பாட்டி இப்போ உனக்கு கொஞ்சம் நாங்களே சிட்டு சுட்டுன்னு நிறைய வாங்கி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே, எனக்கு இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்ததே இல்லைடா. எனக்கு ஆசையாக இருக்கும்டா பசங்களை பார்க்கும்போது. சூப்பராக இருக்கு, ஓப்பன் பண்ணிடலாமா? சரி சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு வந்து வச்சுட்டா போல. ஓகே ஓகே, ஓப்பன் பண்ணிடலாம்.
பின்சி, இங்க பாத்தியா? எங்க சோட்டனாக்கு எங்க டாடி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் வந்து ஹலோ கிட்டி தான் கேட்டிருக்கேன். சரி, அவன் வந்து ஜிப்ரா வேணுன்றனால அவனுக்கு நான் கொடுத்துட்டேன். சூப்பரா இருக்குல்ல? ஆமா மகி, நல்லா சூப்பரா இருக்குல்ல? பிங்க் கலர் நமக்கு ஃபேவரட்டான கலர். சூப்பரா இருக்கு. நானுமே இதே மாதிரி பார்த்து எங்க அம்மா கிட்ட வாங்கி தர சொல்ல போறேன். நிறைய இருக்கு போல இதுல. சித்தி சித்தி, நான் ஓபன் பண்றேன், இருங்க சித்தி. வாவ், இது என்ன இது? ஸ்கெட்சா? இது என்ன டிஃபரெண்டா பென்னு போல இருக்கு. வாவ், சூப்பரா இருக்குப்பா. பன்னெண்டு கலர் இருக்கு, இங்க பாருங்களேன். நான் பென்னும் நினைச்சிட்டேன், ஆனா இது பென் இல்ல, ஸ்கெட்ச் போல. நல்லா சூப்பரா கியூட்டா இருக்குல்ல? ஓகே, இதெல்லாமே எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஆனா செம்ம கியூட்டா இருக்குல்ல இதெல்லாம் பார்க்கிறதுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் நிறைய கொடுத்திருக்காங்கப்பா இந்த இதுக்குள்ள. நெக்ஸ்ட் இது என்ன? இது வந்து பென்சில். வாவ், இங்க பாருங்களேன், ஜிப்ரா போட்டு பிங்க் கலர்ல செம்ம சூப்பரா இருக்கு. ஆனா நல்ல செம்ம ஷார்ப்பா இருக்கும் போலப்பா. பென்சில் பார்க்கிறதுக்கே நல்லா இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம எடுத்து பார்ப்போம். அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? அச்சச்சோ, அட்டை டப்பா கிழிஞ்சிருச்சு. இந்த சோட்டு பார்த்தா என்ன திட்ட போறா. ஓகே ஓகே, மூடி வச்சிருவோம் தெரியாத மாதிரி. ம் இது என்ன இது? ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம ஐ, இது பாத்தீங்களா? Colour pencil. Wow, colour pencil சூப்பரா இருக்குல்ல? டுவெல் கலர்ஸ் கொடுத்திருக்காங்கப்பா. வாவ், பார்க்கிறதுக்கே அவ்வளோ சூப்பரா இருக்கு. சாஃப்டா இருக்கு, கையில நல்லா ஷைனிங்கா இருக்கா, பார்க்கிறதுக்கே அழகா இருக்கு. பென்சில் பாருங்களேன், நல்லா ஷார்ப்பா இருக்குல்ல இந்த கலர் பென்சில். இரு இரு, ஆ, உள்ள இன்னொன்னு கூட இருக்கு. மொத்தம் டுவெல் கலர் கொடுத்திருக்காங்க போல. ஓகே, நம்ம இதுக்குள்ள வச்சிடலாம். அடுத்து என்ன? அடுத்து இதுல பென்சில் பாக்ஸ் தான் கொடுத்திருக்காங்க போலப்பா. பென்சில் பாக்ஸ் எடுக்கலாமா இல்ல ஆயில் பேஸ்ட் எடுக்கலாமா? ஆ, இதுல இன்னொன்னு வேற கொடுத்திருக்காங்கப்பா. என்ன? சிசர்ஸ். ஆ, சிசர்ஸ் தான் ரொம்ப நாளா வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சேன். இந்த மாதிரி நம்ம குட்டி பசங்களாம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் சிசர்ஸ் தான் யூஸ் பண்ணணுமே. ஐ, இங்க பாருங்களேன், செம்ம கியூட்டான ஒரு பென்சில் பாக்ஸ். இதுக்குள்ள எரேசர், ஷார்ப்னர், மார்க்கர், ஒரு பென்சில் கூட வச்சிருக்காங்கப்பா. சூப்பரா இருக்குல்ல அந்த ஜிப்ரா போட்ட பென்சில் பாக்ஸ். நெக்ஸ்ட் இது என்ன? இது வந்து ஆயில் பேஸ்டர். வாவ், இதான் ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஆனா எங்க அண்ணாக்கு கிடைச்சதா. சரி சரி, இன்னைக்கு ஒரு நாள் தானே, நாளைக்கு டாடி வாங்கி கொடுத்துருவாங்க. ஓகே, நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட் இது என்ன? நெக்ஸ்ட் ஐ, இங்க பாருங்களேன், ஒரு ரைட்டிங் போர்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ரைட்டிங் போர்டை நம்ம மாட்டி வச்சுக்கலாம், கையிலே வச்சுக்கலாம் போல. வாவ், அதுக்கப்புறம் வந்து இது ரைட் பண்றதுக்குன்னு ஒரு பென்சில் கொடுத்துருக்காங்கப்பா. இங்க பாருங்களேன், சூப்பரா இருக்கு. நம்ம ஆஃபி பார்பி ஷோன்னு எழுதலாம். ஐ, சூப்பரா இருக்குல்ல? நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.